கரூர் சம்பவம் நடந்ததும் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காமல் சென்னைக்கு ஓடிப்போய் ஒளிந்து கொண்ட விஜய் துஷ்டி வீட்டிற்கு துக்கம் விசாரிக்கச் செல்லும் மரபை மாற்றி பணம் இருக்கிறது என்பதற்காக என்னை பார்க்கவா துக்கம் விசாரிக்கிறேன் என்று தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் செய்யாத காரியத்தை விஜய் செய்திருப்பதாக வைகோ குற்றம் சாட்டியிருக்கிறார். அரசியலில் ஆத்திச்சூடி கூட தெரியாத விஜய் அரசியலுக்கு வந்ததும் நேராக முதலமைச்சராக போவதாக பகல் கனவு காண்பது ஒருபோதும் பலிக்காது என்று வைகோ சாடியிருக்கிறார்.
அதுக்கு உங்க ரியாக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும். நான் டிவி பார்க்கறேன். நான் தான் பழைய தபால்களை ஆய்வு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம். இப்போ கொஞ்ச நாளா நான் டிவி பார்க்கல, எனக்கு தெரியாது. டிவியில போட்டு பார்க்குறேன், விஜய் ஸ்டேட்மெண்ட் அதில் வரல. அதுக்கு பிறகு விஜய் ஸ்டேட்மெண்ட்டை ஹிந்து, இங்கிலீஷ் ஹிந்து எடுத்து போட்டு அதை நான் நெட்டில் பார்த்துட்டு அப்பவே நான் 8:30 மணிக்கே ஒரு அறிக்கை கொடுத்தேன். அது கடுமையாக கொடுத்தேன். 41 பேர் செத்து கிடக்காங்க, ஓடியாந்துட்டு திருச்சியிலையும் தங்காம ஒரே ஓட்டமா மெட்ராஸுக்கு வந்துட்டு அது பிறகு அதுக்கு பக்கமே போகாம அதை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம வருத்தப்படாம கையில ரூபா இருக்குன்னு சொல்லி நான் நிதி கொடுக்குறேன், எல்லாம் என்னைய பார்க்க வாங்க. எங்கேயும் துஷ்டி கேட்க போறவன் இளவு கேட்க போறவன் அந்த வீட்டுல போய் தான் கேட்பானே தவிர அந்த துஷ்டி வீட்டுக்காரன் இளவு வீட்டுக்காரனை என் வீட்டுக்கு வாரான் இளவு கேட்கிறேன்னு தமிழ்நாடு சரித்திரத்திலேயே யாரும் செய்யாத பித்தலாட்டத்தனம். நம்ம எந்த பிரச்சனைனாலும் ஸ்பாட்ல போய் நிற்போம். ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடுல இத்தனை பேர் செத்து கிடக்குறாங்கன்னாங்க. நான் 9:30 மணிக்கு தூத்துக்குடிக்குள்ள போயிட்டேன். அத்தனை வீட்டுக்கும் போய் முடியும் போது விடியற்காலம் 3 மணி. இப்ப எனக்கு உடம்பு சரியில்லாம அப்போலோவுக்கு போயிட்டேன். எனக்கு போக கரூருக்கு போக முடியல, இந்த ஹெல்த் கண்டிஷனை போக முடியாதுன்னு முதன்மை செயலாளர் காலையில அவர் போயிட்டார். இவர் முதலமைச்சர் எதுவுமே அரசியல் பண்ண வேண்டாம், இதுல இது துக்கமான நேரம்னு தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
Vaiko கொஞ்சம் ரிமோட்டில் இருக்கு பாருங்க. ஆமாம், மொனிட்டைஸ்
அதுக்கு பிறகு சட்டசபையில கூட விஜயை பற்றி ஒரு பெயரையோ அவங்க கட்சி பெயரையோ கூட சொல்லலை.
Vaiko நம்பர் ஒரே நிமிஷம் பாருங்கள். வைகோ
நிகழ்ச்சி நடத்துறவங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கிடணும்னு பேசினாரு.
கொஞ்சம் ரிமோட்
இதற்கு சகட்டு மேனிக்கு அவரை திட்டி, நான் தான் ஆட்சிக்கு வருவேன், நாங்க தான் வருவோம், எங்களுக்கு திமுக தான் போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
முன்னாடி ரிப்போர்ட்டில் MDMK பாருங்க.
அதுக்கு தான் நான் சொன்னேன், அரசியலில் ஆத்திச்சூடி கூட தெரியாத இந்த மனிதர் நான் ஆட்சிக்கு வந்து இப்பொழுதே முதலமைச்சர் ஆகிவிட்ட மாதிரி கனவு உலகத்துல மிதந்துகிட்டு
Vaiko.
அந்த உணர்வோடு அடுத்து நான் தான் சொல்றாரு, காகித கப்பலில் கடல் தாண்ட முனைகிறார், ஆகாய வெளியில் கோட்டை கட்டுகிறார், அவரது கனவுகள் அனைத்தும் கானல் நீராக போய்விடும் அன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்பவே 8:45க்கெல்லாம் நான் கொடுத்துட்டேன். முரசொலியில் அதை முழு பக்கம் போட்டாங்க. தோழமை கட்சிகள் யார் அன்னைக்கு நைட் அறிக்கை கொடுக்கல.